திருச்சிற்றம்பலம். அருள்மிகு நீள்நெறிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அரிவாட்டாய நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தொண்டர் புராணத்திலே அரிவாள் தாய நாயனார் வரலாற்றினை எண்ணுவோம். எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன் என்பது சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய வாழ்க்கை. அந்த வாள் என்பது அரிவாள், நெல் அறுக்கக்கூடிய அருவாள், அந்த விவசாயிகள் வைத்திருப்பார்கள். அந்த வாள் வைத்திருக்கிறவரும், தாயர் என்பது அவருடைய பெயர், அந்த வாள் வைத்திருக்கக்கூடிய தாயர் அவருடைய பெயர். எஞ்சாதனா மிச்சமே வைக்கல, உலகப்பற்றில் ஒன்றுமே அவர்கிட்ட கிடையாது, மொத்த உலகப்பற்றியும் மிஞ்சாது நீக்கியவர். அப்படிப்பட்ட அடியாருக்கும் நான் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய வாக்கு. அப்படிப்பட்ட பெருந்தகையாருடைய வரலாறு இது. ஐயா பிறந்த ஊர் காவிரி பாயும் புனல் நாடு. வண்டுகளெல்லாம் ரீங்காரம் செய்யக்கூடியதும் கரும்புகளெல்லாம் பிளந்து தேன் சாறு வயலெல்லாம் ஒழுகக்கூடிய அப்பேற்பட்ட வளமான ஊர் தான் கணமங்கலம் என்ற ஊரிலே நாயனார் திரு அவதாரம் செய்தார். இந்த கணமங்கலம் எங்க இருக்குன்னா, இப்ப இருக்கக்கூடிய கணமங்கலத்திடல் கண்ணந்தங்குடி அப்படிங்கிற பேர்ல இப்போ அழைக்கப்படுகிறது. திருத்துறைப்பூண்டிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் இங்குதான் ஐயா பிறந்த ஊர். இந்த ஊரிலே பழமையான சிவன் கோவில் இருந்தது. அந்த கோவில் முற்றிலும் சிதலமடைந்து தேவகோட்டை ராமநாதன் செட்டியார் அவர்கள் திருத்துறைப்பூண்டிலே இருக்கக்கூடிய திருஞானசம்பந்த பெருமான் பாடல் பெற்ற பதியான அந்த நீல்நெறிநாதருடைய கோவில்தான் திருப்பணி செய்யப்பட்டு பின்னாளிலே தற்போது திருவருளாலே வழிபாடு நடந்து வருகிறது. ஆக முன்பிருந்த இந்த திருக்கோவில் கணமங்கலத்திலே தான் இருந்திருக்கிறது. அப்ப ஞானசம்பந்த பெருமான் பதிகம் பெற்ற இடம் இந்த கணமங்கலத்திலே இருக்கக்கூடிய பழைய மூர்த்தம் தான். அது பின்னாளிலே இப்போது பாடல் பெற்ற தலமாக மாற்றி அமைக்கப்பட்ட கோவிலாகும். அதுபோலதான் கபாலீஸ்வரர் கோயிலும், நம்முடைய கபாலீஸ்வரர் கோயிலும் ஞானசம்பந்தர் பதிகம் பெற்ற இடமெல்லாம் இது அல்ல, இப்ப இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில் அல்ல. ஏன்னா துறை கொண்ட செம்பவள இருளகற்றும் ஜோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன்னு சொல்கிறார். அதனால அந்த கடலோரத்தில் இருக்கக்கூடிய கோவில்தான் இந்த கபாலீஸ்வரர் கோயில். பின்னாளிலே அது சாந்தோம் சர்ச்சாக மாறிய டச்சுக்காரர்கள் பிடித்தார்கள், பிடித்து அது சர்ச்சாக மாற்றிட்டாங்க. இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குங்க. செந்தில்நாதன் ஐயா இந்த புத்தகத்தில் தெளிவாக இது எத்தனாவது சாப்டரில் இந்த மாதிரி அரசு ஆணையெல்லாம் குறிப்பிட்டு எழுதியிருக்காங்க. அதனால் பல இடங்களில் பாடல் பெற்ற மூர்த்தங்களே அந்த இடத்துல கோவில்கள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றன பல்வேறு காரணத்தினால. அந்த வகையிலே இந்த கோவில் இவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கு.
நம்முடைய நாயன்மார் பாரமார் சான்றோனாக வாழ்ந்து வந்தவர். பிறன்மனை நோக்கா பேரன்மையோடும் கற்பு நெறி வழுவாத நல் மனைவியோடும் அப்படியே தன்னுடைய முன்னோர்கள் வழி வழியாக ஈட்டிய பெருஞ்செல்வத்தோடும் தான் ஈட்டிய செல்வமும் சேர்த்து, இதான் அவங்க சேர்த்து வச்சதை சாப்பிட்டா என்ன அர்த்தம்னா பழைய சோறு சாப்பிட்றதுன்னு அர்த்தம். நல்ல சோறு சாப்பிட்டா கூட சுடுசோறு சாப்பிடல, பழைய சோறு. ஏன்னா பழமையான செல்வத்தை கரைப்பதற்கு நமக்கு உரிமை கிடையாது. அதை வளர்க்குறோமோ இல்லையோ, நம் சம்பாதிச்சால் நாம் உணவு அருந்தணும், சாப்பிடணும், அது மாதிரி வாழணும். அதுதான் சொல்றார். அவர் ஈட்டிய செல்வத்தோடு பெருஞ்செல்வனாக வேளாண்மை குடியிலே அதிலே தலைமை பொருந்திய தாயனார் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் சிவபெருமானுடைய திருவடியை எப்போதும் தன்னுடைய உள்ளத்திலே தஞ்சமாக எப்போதும் நினைந்தவாறே வாழ்ந்து வருவார். அந்த பெருமான் மின்னும் செஞ்சடை வேதியனான சிவபெருமானுக்கு நிவேதனம், அது அமுது செய்வித்தல், கண் கொள அருளல், அப்படி செய்யக்கூடிய அந்த நிவேதன பொருளான சென்னல் செய்த சோறு. சென்னல் செய்த, அது என்ன சென்னல் அப்படின்னு சொன்னா வெண்மையான அரிசியாக இருக்கும். அது இந்த சூரியன் உச்சத்தில் இருக்கும்போது அந்த காலகட்டத்திலே வரக்கூடிய இந்த நெல் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நெல். ஆக சென்னல் கார்னல் என்று இரண்டு இருக்கிறது. இந்த சென்னல் நல்லா பொடியாக இருக்கும், பொன்னி அரிசி நல்லா வெண்மையாக இருக்கும், அந்த மாதிரி அரிசி. அதில் தான் சாமிக்கு சாப்பாடு செய்வார். செங்கீரையும் நல்லா கீரை அழகா கீரை கூட்டும். மாவடுவும் நல்லா ஊறுகாவன் மாவடு நல்லா பசுமை மாறாமல் இருக்கணும், அது கருப்பெல்லாம் இருக்கக்கூடாது, பச்சை பசையும் நல்லா அழகாக அந்த மாவடு கொத்தும் எடுத்துக்கிட்டு தினமும் இறைவனுக்கு இந்த நிவேதனம் கொடுத்து வருவார். ஊட்டி வந்தார், ஊட்டினார் அப்படின்னு சொல்றார். அவர் நிவேதனத்தை கொடுத்துக்கும் போது தான் இவருடைய செயலுக்கு வந்து ஆனந்தம் அடைகிறார் சிவபெருமான். அந்த ஆனந்தத்தை நம்முடைய நாயன்மாருக்கும் கொடுக்கிறார். அதாவது தாயனாரை மகிழ்விக்க வேத முதல்வரான சிவபெருமான் தாயனார் தேடிய செல்வம், வழி வழி வந்த செல்வம் எல்லாம் முழுவதும் போன வழி தெரியாம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு மொத்தமும் நீக்கிட்டார். வறுமை வரணும்னா ஒரு நொடியில வந்துடும். அது எப்படி வருது என்ன வருதுன்னே தெரியாது. அதுவும் திருவருளால் வறுமை வருதுன்னா என்ன நிமிஷத்துல வரும். அதனால் என்ன காரணம் அப்படின்னா, இவர் எந்த நிலையிலும் மாறாது இத்தொண்டை வலுவாது செய்யக்கூடிய அந்த உறுதிப்பாட்டை நமக்கெல்லாம் உணர்த்தி, நம்ம பாருங்க, ஒரு சின்ன பிரச்சனை என்ன, நமக்கே இந்த பிரச்சனை நம்ம தான் இவ்வளவு தொண்டு செய்திருக்கிறோமே இப்படிதான் நினைக்கிறோம். நம்ம என்ன செய்தோம், ஒரு 4 நாள் கூட பெறாத ஆள். அவன் கொடுத்த பூ, அவன் கொடுத்த நீர், அவர் கொடுத்தது எல்லாமே அவன் கொடுத்ததையே அவருக்கே கொடுத்துட்டு நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே அப்படி கிடையாது. இங்கே கதை எதே நடந்தாலும் சரி, எம்பெருமானுக்காக நான் என என் வாழ்வே முடிஞ்சாலும் சரி, அவனுக்கு செய்ய வேண்டியது நான் செய்தே தீருவேன். அதனால எனக்கு இது கிடைக்கல, அது கிடைக்கல, இது அவர் செய்யலை, இது என்னை விட்டுட்டு போயிருச்சு, எனக்கு அதை பற்றிலாம் அவர் கொஞ்சம் கூட சிந்தனையே கிடையாது. அப்படிப்பட்ட பெரிய மகான்.
எப்படி போச்சுன்னா பாருங்களேன், களிறு உண்ட விளங்கனி ஆவதாகிய செல்வம் முழுவதும் நீங்கிச்சான். இதுல ரெண்டு பொருள் இருக்குங்க. சில பேர் சொல்லுவாங்க, இந்த களிறு வந்து யானை வந்து விளாம்பழத்தை சாப்பிட்ரும் முழுசா, அது வந்து சாணத்துல பார்த்தா விளாம்பழம் ஓடோட இருக்கும், ஆனால் உடைச்சி பார்த்தா உள்ள ஒண்ணுமே இருக்காது, அது எல்லாத்தையும் அது உறிஞ்சிரும் அப்படின்பாங்க. ஆனால் உண்மையிலேயே இது சிகேஎஸ் ஐயா என்ன எழுதியிருக்காங்கன்னா, இந்த களிறு உண்ட விலாங்கனி இந்த யானை நோயின்னு ஒரு நோய் இருக்கான். அந்த நோய் வந்து அந்த செடியில விளாம்பழ மரத்துல பற்றிடுச்சுன்னு சொன்னா இங்கேருந்து பார்க்க நல்லா விளாம்பழம் நல்லா உருண்டு உருண்டு இருக்குங்க, உடைச்சா உள்ள ஒண்ணுமே இருக்காது, அந்த சதப்பகுதியே இல்லாமல் இருக்குமா. அந்த மாதிரி இருக்கிறது தான் இது வந்து யானை நோய் என்ற ஒரு நோய் பிடித்த விளாம்பழம் எப்படி இருக்குமோ அது மாதிரி உள்ள ஒண்ணுமே, வெளியில பார்த்தா விளாங்காய் இருக்கும், உள்ள ஒண்ணுமே இல்லை. அது மாதிரி போன வழி தெரியல, எப்படி உள்ள இருக்கிறது காணா போச்சுன்னே தெரியாதபடி மொத்த செல்வம் நீங்கி போச்சு. ஆனால் இவர் என்ன பண்ணுவார், வறுமை வந்தாலும் உடனே கூலிக்கு வேலைக்கு போறாருங்க. இவ்வளோ பெரிய வேளாண்மை கிளார் கூலிக்கு வேலைக்கு போய் நெல் அறுத்து அந்த நெல்லையே கூலியாக வாங்குவாராம். அந்த செந்நெல் கூலிக்கு போய் வாங்கி அந்த நல்ல அருமையான அந்த செந்நெல் எடுத்து அந்த இந்த செந்நெல் எடுத்து சுவாமிக்கு பண்ணுவாராம். கார் நெல் அறுக்கக்கூடிய கூலிக்கு போனார்னா அந்த கார் நெல்லை அறுத்து அந்த கார் நெல் கூலியாக வர்றதை நாம் தான் அவரும் அவர் மனைவியாரும் சாப்பிட்டுட்டு சாமிக்கு நிவேத்தியம் தொடர்ந்து இந்த செங்கீரையும் மாவுளும் கொடுத்துட்டு வராங்க, செஞ்சல் சோறு. உடனே நம்ம தலைவர் என்ன பண்றாரு, இன்னும் இவரை மகிழ்விக்க, சாமியை மகிழ்விக்கும்படி என்ன சொல்றாரு, நம்ம ஐயாவை மகிழ்விக்க எங்க பார்த்தாலும் செந்நெல்லே விளையும்படி கார் நெல்லே யாருமே விவசாயம் பண்ணாதபடி பண்ணிடுறாங்க. மொத்தமும் செந்நெல். உடனே ஏகப்பட்ட செந்நெல்லை கூலியாவே வேலை செய்து வந்தது எல்லாத்தையும் சாமிக்கே அமுது படைச்சிக்கிட்டே வந்தார். இவர் வந்து இந்த செந்நெல் சோறை சாப்பிட மாட்டார். எப்படின்னா, இது ஐயனுக்காக இந்த சாப்பாடு, அப்ப அந்த சாப்பாடை நம்ம உயர்ந்த கருதி ஐயனுக்கு கொடுத்துட்டோம், அதனால நம்ம தாழ்ந்து கார்நெல் சாப்பிட்றோம். இப்போ உயர்ந்தது சாமிக்கு செய்யப்படுறது நம்ம சாப்பிடக்கூடாது. என்னங்க இது, எப்படிப்பட்ட அடியார் பாருங்க. எப்படி கண்ணப்ப நாயனாரு அவருக்கு பலவிதமான இவர் சாப்பிட்டு வந்த எல்லா மிருகங்களையும் கல் பல்லுல அதுக்குறாராம், அதை எச்சில கூட துப்பிடுறாருங்க. அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதை நல்லதா பார்த்து வைக்கிறாரு பாருங்க. அவர் படைச்சதை அவர் ஒரு நாளும் சாப்பிடல. கண்ணப்ப நாயனார் நான் 5 நாள் பூசை 6ஆம் நாள் முக்தி போயிரு. தண்ணீர் குடிக்கல, தாகத்துக்கு போனாரு தண்ணி குடிக்கல, உணவே சாப்பிடல, தூங்கவே இல்லை 5 நாள், அவ்வளோதான் கிளம்பிட்டேன் சாமிக்கிட்ட. இங்கே நம்ம ஐயா பாருங்க, அந்த சென்னல் சோறை மட்டும் சாமி கொடுப்பாரு, கார் நெல்லை கொடுக்க மாட்டார். கார் நெல் இவர் சாப்பிடுவார். ஆனால் கார் நெல்லை கிடைக்க போச்ச உடனே சென்னல் சோறை தான் சாப்பிடாம எல்லாத்தையும் சாமிக்கு நிவேதனம் பண்ணி வந்தார்.
ஆனால் இவருடைய உணவு இல்லாமல் போனாரோ தவிர, ஆனால் அந்த அம்மா அவங்க மனைவியார் வந்து இவர் மேலே உள்ள அன்பு கொஞ்சம் கூட குறையாம இருந்தாங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப அதிசயங்க. பெரிய புராணத்தில் பெண்ணின் பெருமை இங்கெல்லாம் தூக்கி நிப்பாட்டுறாங்க நாயன்மாரை. யாருன்னு சொன்னால் அவங்களுடைய துணைவியார். உண்மையிலேயே அவங்க துணைவியார் காலில் தான் முதல்ல விழணும். ஏன்னா இல்லவள் வந்து சரியில்லைன்னு சொன்னால் மொத்தம் க்ளோஸ். அவங்க எவ்வளோ பெரிய வீரனாக இருக்கட்டும், ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. ஆனால் இந்த இடத்துல நாயன்மார்களுடைய பலமே எதுன்னு சொன்னால் அவங்களுடைய துணைவியார் தான். நல்லா உற்று பார்த்தீங்கன்னு சொன்னான். அவனே என்னம்மா அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒன்றும் கவலை இல்லை. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பின் கொல்லப்பட்ட இலைகள்லாம் வைத்து அதையே ஒரு உணவாக்கி அப்படியே கொடுத்துட்டே வராங்க. திருப்பணி முட்டாமல் பண்ணிக்கிட்டே வராங்க. அந்த கீரையும் சுத்தமாக இல்லாமல் போயிடுது, எங்கேயுமே தழைக்கவே இல்லை, கீரையே இல்லை. உடனே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டுங்க குடிக்க வெறும் தண்ணி கொடுத்துட்றாங்க. தண்ணீர் மட்டும் சாப்பிட்றாரு ஐயா. ரெண்டு பேரும் தண்ணி குடிக்க வேண்டியது, விவசாய வேலைக்கு போக வேண்டியது, வர்றதை வச்சு சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணிட்டு இப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருந்து இந்த இடத்துல தான் சொல்றாரு இந்த பெருமான், இந்த நாயன்மார் வந்து என்ன செய்ய போறாரு பாருங்க, இப்ப நடக்க போவதை சொல்றேன், அதை நான் பேறு பெற்றேன் உங்களுக்கு சொல்றதுக்கு அப்படின்னு சேக்கிழார் பெருமான் சொல்றார். இனி நடக்க போவதை சொல்ல பேறு பெற்றேன் நான் அப்படின்னு சேக்கிழார் பெருமானே சொல்றார். இப்ப அப்படியே நடந்துகிட்டு இருக்கான். ஆனா இவர் மேலும் மேலும் பொங்கும் ஆசையிலே அந்த உணவு ஊட்டுவதை ரொம்ப நாயன்மாரும் ஒரு மனைவியும் ரொம்ப சிறப்பாக செய்துட்டே வராங்க. ஒரு நாள் தாயனார் வந்து அந்த திருக்கோயிலுக்கு சென்னல் சோறு, மாவடு, செங்கீரையெல்லாம் கூடையில எடுத்துக்கொண்டு செல்றாங்க. அவரது மனைவியார் எப்போதுமே பஞ்சகவ்யத்தை ஒரு மண் பானையில வைத்து அதை மூடி வைத்து அதை வலது கையில மூடிக்கொண்டு அப்படியே செல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேருமா போய் தான் சிறப்பாக பெருமானுக்கு இந்த திருஅமுது ஊட்டுதலை செய்கிறாங்க. மறு போகும்போது தான் ஐயா வந்து சாப்பிடாம அந்த உடம்பெல்லாம் தளர்வு எழுதினால கால்கள் தடுமாறி அப்படியே சாயிறாருங்க. உடனே இந்த அம்மா பின்னால போனவங்க என்ன பண்ணாங்க, இந்த மூடி பிடிச்சிட்டு இருந்தாங்க பாருங்க, வலது கரை கொண்டு ஐயாவை அப்படியே அணைக்கிறாங்க. அப்ப அணைச்சி நிப்பாட்டுறாங்க. ஆனா அதுக்குள்ள அவர் தலைமையில வச்சிருக்கிற கூட அப்படியே கழுந்துங்க. இந்த உள்ள இருக்கக்கூடிய சென்னல் சோறு, மாவடு, செங்கீரையெல்லாம் இந்த வரப்பினுடைய பிளந்த பகுதி, கமருன்னு சொல்லுவாங்க, அந்த வெடிப்பு, வயல் வெடிப்புல போய் எல்லாமே விழுந்துருது. அவ்வளவுதாங்க. இனிமேல் இந்த பொருள் நம்ம சாமிக்கு எடுத்துட்டு போக முடியாதே, இனிமே அங்கே போக முடியாது, கோயிலுக்கு போக முடியாத கதிக்கு ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இதில் முக்கியமாக அந்த பஞ்சகவ்யத்தை பற்றி சொல்லணுங்க. இந்த பஞ்சகவ்யம் எப்படி அம்மா எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா, ஆனைந்து ஆடுதல், ஆணு அப்படின்னு சொன்னால் பசு, பசுவில் வரக்கூடிய அந்த 5 பொருள்களை, அதில் பழைய அமைப்பில் இருக்கக்கூடிய ஆகமங்கள் எல்லாம் இந்த கோமூத்திரம்னு சொல்லுவாங்க. என்ன அது வந்து உலக்கு, கோமயம் அந்த சாணம் வந்து ஆளாக்கு, பால் நாழி உலக்கு, தயிர் நாழி உரியும், நெய் நாழியும், இவைத்தான் ஐந்தும். இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சகவ்யம் என்று சொல்வார்கள். ஆனால் பின்னாளிலே வந்தக்கூடிய அன்பர்கள் எல்லாமே என்ன, சுவாமிக்கு வந்து இந்த கோமியமும் சாணமும் அவ்வாறு நேரடியாக இடக்கூடாது. அதை நீரிலே பஸ்பமிட்டு அதை சேர்த்து உருண்டையாக நீர் திருநீராக்கி பால், தயிர், வெண்ணெய், நெய், திருநீர் கலந்து பஞ்சகவ்யமாக இறைவனுக்கு ஆணைந்தாடுதல் வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதனால் அவரவருடைய கருத்துப்படி இவை இரண்டையுமே செய்யலாம், இறைவனுடைய கருத்துப்படி. அவ்வாறு இது மாதிரி வரும்போது விழுந்துடுறார் ஐயா. விழுந்து எல்லாமே பண்ண உடனே ரொம்ப மனம் உடைஞ்சிடுறார் சாமி. சாமி அந்த நேரம் தான் பாருங்க, இந்த இறைவன் வந்து நீ திருமேனி தாங்கி நீ கோவிலுக்குள்ள இருக்கிறது மட்டுமல்லப்பா, நீ இந்த வயல் வெடிப்பிலையும் இருக்கிறவன் நீ தான். இதான் ஞானம்ங்க. இந்த வயல் வெடிப்பிலையும் திருமேனியாகத்தான் நீ எங்கும் நிறைந்திருக்கிறார், அங்கிங்கில்லாதபடி எங்கும் பிரகாசமாய். அதனால இந்த பொருளை நீ வந்து ஏற்றுக்கொள்ளதான் ஆகணும், இங்கேயே வந்து நீ அமுது செய்யணும் சாமி அப்படின்னு இறைவனை வேண்டியபடிய தன் அருவாள் வச்சிருந்தார் பாருங்க, அந்த கதிர இருக்கிற அருவா, அதை எடுத்தாரு. கழுத்தில் அரும்படி அந்த கழுத்து போய் மிடர்ல காயம் ஆயிடுச்சுங்க. அவருடைய வேகம் பாருங்கன்னா, சாமி வந்து பிடிக்கலன்னு சொன்னா முழுவதும் போயிருக்கும். அப்படியே அந்த தொண்டை மிடரு வரலும் போயிடுச்சான், கழுத்து தாண்டி மிடருக்கிட்ட போயிடுச்சான் அந்த அந்த கொதவலை அதுல போய் காயப்படுதான். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சுவாமி என்ன பண்றாரு, தன்னுடைய இடது கையை வைத்து அப்படியே அந்த கமருல இருந்து இடது கை வெடிப்படுதுங்க. கமருன்னா அந்த வயல் வெடிப்புல இருந்து வந்து டப்புன்னு அவர் கையை பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு அந்த மாவடுவை விடேல் விடேல்னு சத்தமும் கொடுக்குறாராம். அப்படியே சாமி வந்து அந்த கமர்ல இருந்து வெளிப்படுறாராம். எப்பா நெல்லு, நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன்னு. உடனே இவர் வந்து அந்த வேகத்தை அறுக்கக்கூடிய வேகத்தை நிறுத்துறாரு. உடனே அந்த புண் வந்து அப்படியே பழைய மாறி பழைய நிலைக்கு வந்துருச்சுங்க. அருமையான பாடல். அடியனேன் அறிவில்லா அடியனேன் அறியாமையால் செய்யக்கூடியது இதுப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையான பாடல் அது. அடியனேன் அறிவிலாமை வேண்டி என் அடிமை வேண்டி படிமிசை கமரில் வந்திங்கு அருள்செய் பரனே போற்றி, துடி இடை பாகமான தூயனல் சோதி போற்றி, பொடியணி பவளமேனி புரிசடை புராணா போற்றி அப்படி பாடுறார். அதனால இந்த படிமிசை கமரில் வந்து இங்கு அருள் செய் பரனே போற்றி, இந்த கமரில வந்து நீ அருள் செய்யணும் அப்படின்னு இந்த பாடினோடனே சுவாமி வந்து திருவருளாலே ஐயா நிறுத்தினார். உடனே இடப வாகத்திலே இறைவன் வந்து காட்சி கொடுக்கிறார். சாமி, நீ நன்று நீ செய்த செய்கை, நீ நல்ல வேலை செய்தப்பா, நீயும் உன் துணைவியுடன் என்ன என் நீங்காது என் உலகம் போவாய்ன்னு சிவலோகம் கொடுத்து ஞானம் கொடுக்கிறார் சாமி. அதனால் என்றும் என்னோட இருந்திருக்கணும்னு சொல்றாரு.
அதனால அந்த பெருமானுடைய அன்பை பெறுவதற்கு என்று சொன்னால் அந்த உயிர் எவ்வளவு தூரத்திற்கு பெருமானையே முன்வைத்து அந்த வழிபாடு முறைகளை செவ்வனே செய்திருக்கணும்னா, இது வந்து வந்து சுவாமி தன்னை மிடர் வைத்து அறுத்துக்கிறது வந்து தற்கொலை அல்ல. அது பெருமான் மீது உள்ள அன்பினாலே தான் செய்து வந்த செய்கையை தடைபட்டுடுதே அப்படின்னு சொல்லிட்டு தானே அதுக்கு பொறுப்பெடுத்துட்டு அதை செய்கிறார். அதனால எதுவும் அதையும் ஒன்றாக்கிடக்கூடாது. இந்த உலக இச்சைக்காகவும் தன்னுடைய சுயநலத்துக்காகவும் செய்யக்கூடிய செயல் வேறு, இறைவனுக்காக செய்யக்கூடிய செயல் வேறு. இதில் முக்கியமாக இந்த நாமம் எப்படி அவருக்கு வந்ததுன்னு சொன்னால், அரிவாளால் தன்னுடைய கழுத்தை மிடரை பூட்டி அறிய தொடங்கினால் இவருக்கு அரிவாட்டாய நாயனார் என்ற திருநாமம் பெற்றார். முக்கியமாக இந்த ஞானம் பெற்றது எங்கு எப்போது என்று சொன்னால், கோவில் உள்ள மட்டும் இல்லப்பா சுவாமி, அவர் இல்லாத அங்கு இருக்காருன்னா இங்கு இருக்காருன்னா அங்கிங்கில்லாதபடி எங்கும் இருக்கிறாரு அப்படின்னு. அதான் ஞானிகள். அப்பர் பெருமானுடைய ஒரு பாடலை சொல்லி நிறைவு செய்வோம். அந்த பாடல் தான் அருமையான பாட்டுங்க. கங்கை ஆடில் என், காவிரி ஆடில் என், கொங்கு தன் குமரி துறை ஆடில் என், ஓங்குமா கடல் ஓதம் நீராடில் என், எங்கும் ஈசன் எனாதவர்க்கு இல்லையே. அதான் முடிச்சுட்டு. அதனால இறைவன் இங்க இருக்கார் அங்க இருக்கார்லப்பா, இந்த கங்கையில குளிச்சேன் காவிரியில குளிச்சேன் இதெல்லாம் செய்யுங்க, ஆனா அவர் இல்லாத இடம் இல்லை என்ற என்னைக்கு உனக்கு வருதோ அன்றைக்கு தான் அவருக்கு எங்கும் நிறைஞ்ச பரமா இருக்கக்கூடிய அந்த ஞானம் உனக்கு கிடைக்கும். இல்லைன்னா நீ அங்க இருக்காரு இங்க இருக்காருன்னு ஒரு தனித்துவமா நீயே ஒரு இருப்பு, இறைவனுக்கு இருப்பு கிடையாது. ஒரு அணில் ஆடு இலை ஈக்கன்னு ஒரு படத்தை வைத்து ஒரு எழுத்தை சொல்லி கொடுக்குற வரையே தான் எழுத்து மனப்பாடம் வந்துட்டுன்னா படம் தேவையில்லை. அது போலதான் அவனுக்கு ஒரு இருப்பு வைத்து வழிபாடு செய்வது எப்போது என்று சொன்னால், எங்கும் அவர் நீக்கமர நிறைந்திருக்கிறார், எண்ணூலும் இருக்கிறார், எல்லா உயிருக்கு உயிராகவும் இருக்கிறார், பேரண்டத்திலும் இருக்கார், அண்டத்து அப்பாலும் இருக்கிறார் என்ற உணர்வு வந்துடுச்சுன்னு சொன்னால் அவருக்குன்னு ஒரு தனித்துவமான இருப்பு கொடுத்தல்ங்கிறது தேவையில்லை. அதுதான் ஞானம் பெறுதல். இந்த ஞானம் கட்டாயமா ஒவ்வொருவரும் இந்த நிலைக்கு சென்றுதான் ஆக வேண்டும். அதனால முதல்ல உருவ வழிபாடு, அதற்கப்புறம் அருவுரு வழிபாடு, லிங்க வழிபாடு, அதற்கப்புறம் அருவ வழிபாடு. அவர் இல்லாத இடமே இல்லை, எங்கோ பஞ்சபூதமா எங்கும் நிறைஞ்சிருக்காருங்கிற உணர்விலே பேரானந்தத்திலே திளைத்திருத்தல். இந்த மாதிரி இந்த ஒரு ஞானமான விஷயத்தையும் சுவாமி இந்த திருவருளை உணர்த்திருக்கார். அரிவாள் தாய நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.